இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம் பிடிக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் நாளைய போராட்டம் தேவையா? ஹர்த்தால் கடையடைப்பு அவசியமற்ற விடயம், கடைந்தெடுத்த கயவர்கள் விடுத்த அழைப்பென விமர்சனம். வடகிழக்கு தமிழர்கள் முழுமையாக புறக்கணிக்க வேண்டுமென சிவசேனை அமைப்பின் தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தம் அறைகூவல் என்பதாக அந்த செய்தி இன்று தினம் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த செய்திகள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். தோல்வியில் முடிந்த tamil மக்களது போராட்டத்திலிருந்து மீண்டு வரும் பொருளாதார நகர்வுகளை முன்னெடுக்கும் இன்றைய காலகட்டத்தில் ஹர்த்தால் உள்ளிட்ட போராட்டங்கள் அவசியமற்றதென சிவசேனை அமைப்பின் தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தம் தெரிவித்திருக்கின்றார். எனவே அவர் மேலும் பல விடயங்களை கூறுகிறார். யாழ் ஊடக அமையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்திருப்பதான செய்திகள் தொடர்கிறது. கடையடைப்பு ஹர்த்தாலுக்கு கயவர்கள் விடுத்துள்ள அழைப்பை tamil மக்கள் நிராகரிக்க வேண்டும். இன்றைய சூழலில் கடையடைப்பை மற்றும் ஹர்த்தாலுக்கான எந்த அவசியமும் இல்லை. இவை காலத்துக்கு ஒவ்வாத விடயம். முல்லைத்தீவில் இளைஞன் உயிரிழந்த சம்பவத்திலிருந்து குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் கைதாகியிருக்கிறார்கள். இந்நிலையில் எதற்கு கடையடைப்பும் ஹர்த்தாலும்? இதனால் நாளாந்தம் உழைக்கும் மக்களின் வாழ்வும் பொருளாதாரமுமே பாதிக்கப்படும். ஏழை மக்களை பகடைக்காய்களாக முயற்சிக்கும் நரித்தன அரசியலுக்கு எவரும் இடமெடுக்க கூடாது. இந்த கடையடைப்பு போராட்டத்துக்கு வர்த்தகர்களோ போக்குவரத்து சங்கங்களோ பொது அமைப்புகளோ எதுவானாலும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது. அதிகரித்த இராணுவ பிரசன்னம் என்பது தோல்வியுற்ற இனம் சந்திக்கும் இயல்பான விடயம்தான். இதற்காக இன்னும் ஒரு எதிர்ப்பு அரசியலுக்கு மக்களை அழைப்பது மிகவும் பெரிய தவறு. அரசியலில் எத்தனையோ வழிகள் முறைகள் உள்ளன. அந்நிலையில் தொடர்ந்தும் எதிர்ப்பு அரசியல் என்பது அறிவுபூர்வமானது அல்ல. மடுமாதாவின் நலன் கருதி போராட்டத்தை பின்னகர்த்திய குறித்த தரப்பினர் நல்லூர் திருவிழாவை கருத்தில் கொள்ளவில்லை. சிலரின் சுயநல அரசியலுக்காக மக்களின் வாழ்க்கையை சீரழிக்கும் செயற்பாடுகளை இனியும் அனுமதிக்க கூடாது என்பதாக சிவசேனை அமைப்பினுடைய தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தம் அவர்கள் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த ஹர்த்தால் தொடர்பான விடயத்துக்கு தன்னுடைய விமர்சனத்தை வெளியிட்டிருக்கிறார். எனவே இது இப்போது கால தேவையற்றது. எனவே இது இந்த காலத்துக்கு உகந்ததல்ல. எனவே இந்த அரசியல் வழிமுறைகளை கைவிட வேண்டும் என்ற வகையில் அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். அடுத்து தினகரன் பத்திரிகையில் இன்னும் ஒரு செய்தியும் முக்கியத்துவம் பெறுகிறது. தமிழரசு கட்சியின் ஹர்த்தாலுக்கு வவுனியா வர்த்தக சங்கம் எதிர்ப்பு என்பதாக இன்னும் ஒரு தகவலும் தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சி விடுத்துள்ள ஹர்த்தால் அழைப்புக்கு ஆதரவளிக்க முடியாது என வவுனியா வர்த்தக சங்கம் அறிவித்திருக்கின்றது. நாளை திங்கட்கிழமை நடத்தவுள்ள ஹர்த்தாலுக்கு ஆதரவளிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் விடுத்திருந்த அழைப்பு குறித்து முடிவெடுப்பதற்கு வவுனியா வர்த்தக சங்கம் கூடியது. இந்த கூட்டத்தில் பலரும் பல கருத்துக்களை முன்வைத்தார்கள். பெரும்பாலான வர்த்தகர்கள் ஹர்த்தாலுக்கு ஆதரவளிக்க முடியாது என்று தங்கள் நிலைப்பாட்டை இக்கூட்டத்தில் முன்வைத்திருந்தார்கள். இதனை அடுத்தே சுமந்திரனின் அழைப்பை ஏற்பதில்லை என்றும் அன்றைய தினம் வர்த்தக நிலையங்களை திறக்கவும் வர்த்தக சங்கம் தீர்மானித்ததாக தலைவர் கே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர்கள் வடகிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளை திங்கட்கிழமை ஹர்த்தால் நடத்துவதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அழைப்பு விடுத்த நிலைதான் இப்போது வவுனியா வர்த்தக சங்கம் தொடர்பாக முடிவெடுப்பதற்காக கூடிய போது அவர்கள் தங்களுடைய இந்த ஹர்த்தாலுக்கு தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கப் போவதில்லை என்பதாக அது தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியும் இன்று தினம் தினகரன் பத்திரிகையினுடைய முக்கியமான பிரதான செய்திகளில் ஒன்றாக இடம்பிடித்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.